வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ, உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க 9342752934, 8438837707. EMS gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, LifeStyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்னை வெளியில பார்க்குறவங்க எல்லாம் ஏன் முன்ன மாதிரி தகவல்கள் போடுறதில்ல, முன்ன மாதிரி நியூஸ் போடுறதில்ல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நமக்கு அதாவது நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்ன நடந்தது, இன்னைக்கு அங்கே இது நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஏதோ மற்ற சேனல்கள் மாதிரி மற்றவங்க மாதிரி கடந்து போக நான் விரும்பலை. தேவையான நமக்கு ரொம்ப அவசியமான விஷயங்களை மட்டும் உங்களோட பகிரணும் அப்படின்றதுக்காக தான், தேவையில்லாம உங்க நேரத்தையும் வீணடிக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி ரெகுலரான விஷயங்கள் இதெல்லாம் நம்ம தேவையில்லாத போடுறது இல்லை. மற்றபடி ஒன்றும் கிடையாது. முக்கியமான தேவையான விஷயங்களை மட்டும் நம்ம கண்டிப்பா எப்பவும் பேசுவோம். அதுல முக்கியமா இன்னைக்கு நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, சில பேர் நிறைய விஷயங்களை வந்து ஆதாயத்துக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இப்ப இல்ல, எப்போ மக்கள் வந்து ஒரு விஷயம் தெரியலையோ அந்த மக்களுடைய இயலாமையை பயன்படுத்தி என்ன பண்றாங்கன்னா, தெரியாத ஒரு விஷயத்த தெரிஞ்சிச்சு அப்படின்னா சொல்லி கொடுக்கலாம், அது ஓகே. ஆனா அதை வந்து நான் பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி அதை வியாபாரம் ஆக்கிடுறாங்க. இது வந்து எப்போ இந்த கொரோனா காலகட்டத்திலே பாத்தீங்கன்னா அந்த மெடிக்கல் போக்குவரத்து எடுத்து கொடுக்கறது ஊர்ல, இது எல்லாமே வியாபாரமா நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இதுல நிறைய பேர் வந்து அப்படியே அது வியாபாரமா ஆக்குனாலும் அது வந்து நமக்கு பண்ணி கொடுக்குறாங்களே அப்படின்ற மாதிரி செலவழிச்சு வந்துட்டு இருந்தாங்க, போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்குமே நிறைய விஷயங்கள் இங்க உள்ள சட்டத்திட்டங்கள் சில விஷயங்கள் சில செக் பண்ற விஷயங்கள் தெரியல அப்படின்னா கூட அதையுமே வந்து காசு இவ்வளவு கொடுத்தா அவ்வளவு பண்ணி இந்த மாதிரி செக் பண்ணி சொல்றேன் அப்படின்றாங்க. ஆனா நம்ம எல்லா விஷயங்களையுமே ஒவ்வொரு இது எப்படி செக் பண்றது, இது எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரியல. நம்ம ஓப்பனாவே எல்லாமே நீங்களா பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நீங்களே பார்த்து உங்களாலே பண்ணிக்க முடியும். தேவையில்லாம இந்த மாதிரி காசு கொடுக்க தேவையில்லை. ஆனா அதையும் மீறி தெரியாதவங்க காசு கொடுத்து பண்றீங்க அப்படின்னா பண்ணி தரோம் அப்படின்ற மாதிரி நாமளும் ஒரு சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே நான் எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளான விஷயங்களை கூட நீங்க இதுக்காக காசு கொடுக்க தேவையில்லை, நீங்களே பண்ணிக்கலாம் அப்படின்றத விஷயங்களை தான் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்ல வரேன். இது எதுக்காகனா ஒரு சில பேரோட வீடியோக்கள் பார்த்தேன் அந்த மாதிரி, அதனாலதான் சொல்ல வரேன். அடுத்து அதே மாதிரி மிக முக்கியமா traffic violation. மெயின் ரோட்ல போயிட்டு இருக்காங்க, 3 ட்ராக் 4 ட்ராக் இருக்கு. அந்த ட்ராக்ல போயிட்டு இருக்கும்போது நம்ம வந்து இப்போ ஒரு லெஃப்ட் போக போறோம், ரைட்டு போக போறோம் அப்படின்னா வந்து வளைவுகள் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல இண்டிகேட்டர் போட்டு போக போறோம். ஆனா ஒரு ட்ராக்ல இருந்து இன்னொரு ட்ராக்குக்கு மாற போறோம் அப்படின்ற பட்சத்துலயுமே இண்டிகேட்டர் போடணும் தான், அதான் சட்டம். ஆனா அது நிறைய பேர் பாத்தீங்கன்னா மேக்சிமம் 90% வந்து அதை யாருமே பயன்படுத்துறது கிடையாது. மெயின் ட்ராக்ல போயிட்டு இருக்கும்போது மட்டும் கீழே இறங்குன்னா இண்டிகேட்டர் போடுவாங்க, இல்ல அதுல ஏறணும்னா போடுவாங்க. மற்ற ட்ராக்ல மாறுறதுக்கு யாரும் போடுறது கிடையாது. ஃப்ரீயா இருந்துச்சு அப்படின்னா மாறி போயிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த ட்ராக்ல மாறும்போது இண்டிகேட்டர் போடலை அப்படின்றதுக்காக 20 தினார் ஃபைன் அடிச்சிருக்காங்க. ஸோ இதனாலதான் சொல்றோம், போக்குவரத்து விதிமுறைகளை சரியான முறையில பயன்படுத்தி ஒரு இடத்துல போலீஸ் வாகனம் இல்லை அப்படின்னாலும் கூட, ஒரு இடத்துல கேமராக்கள் இல்லை அப்படின்னாலும் கூட, அந்த இல்லாத இடங்கள்லயே நீங்க சரியான முறையில போக்குவரத்து விதிகளை மதிச்சு நீங்க வண்டிகளை ஓட்டுனீங்க அப்படின்னா, அவங்க இருந்தாலுமே, கேமராக்கள் இருந்தாலுமே, வாகனங்கள் இருந்தாலுமே நீங்க உங்களுக்கு வந்து எந்த பயமும் இல்லாம நீங்க சரியான முறையில போக முடியும். அதனால இந்த போக்குவரத்து சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்றத சொல்றதுக்காக தான் இந்த பதிவு. சின்ன விஷயத்துக்கு கூட தேவையில்லாம நம்மளுடைய கஷ்டப்பட்டு உண்டாக்குற காசுகளை இங்கேயே ஃபைனுக்கு கொடுத்துட்டு போயிடக்கூடாது. அதுக்காக தான் சொல்ல வந்தேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். நன்றி.